Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிற இந்த கெட்டகுமாரன் கதை, தகப்பனும் குடும்பமும் அப்படிங்கிற கதை தான் இயேசு அங்கே விவரிக்கிறார். பரலோக தகப்பன் ஒருத்தர் இருக்கார். அவர் வானத்தை பூமியை சிருஷ்டித்து இங்கே மனிதனை சிருஷ்டித்து இங்கே வச்சிருக்காரு. அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. அவன் எப்படி கெட்டு போனான், அவனை ரட்சிக்கிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத ஒரு கதையின் மூலமாக சொல்கிறார். தகப்பனும் ரெண்டு குமாரன்ற கதையில் சொல்கிறார். அப்போ தகப்பனும் குடும்பமுன்ற விதத்தில் பார்க்கும்போது இங்கே நடக்கிறது என்ன, இந்த உவமையில் நடக்கிறது என்னன்னா, இந்த குடும்பத்தின் மீது ஒரு பெரிய தாக்குதல் நடக்கிறது என்று சொல்லலாம். இந்த குடும்பத்தின் மீது ஏற்படுகிற இந்த தாக்குதலுக்கு காரணம் என்ன? காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பேருமே, ரெண்டு குமாரர்களுமே தகப்பனை நேசிக்கிறது பதிலாக தகப்பனுடைய சொத்துக்களை தான் நேசிக்கிறாங்க. தகப்பன் கொடுக்கக்கூடிய காரியங்களை, இந்த பொருட்களை நேசிக்கிறாங்க, சொத்துக்களை நேசிக்கிறாங்க ஒழிய தகப்பனை நேசிக்கவில்லை. இளைய சகோதரனுடைய பாவம் ஒரு அசிங்கமான பொல்லாத வாழ்க்கையின் மூலமாக வெளிப்படுகிறது. இந்த மூத்த குமாரனுடைய பாவம் அவனுடைய சுயநீதி, அவனுடைய கோபம் இதில் வெளிப்படுத்துகிறது தன்னை. சரி, இந்த குடும்பத்தில் நடந்த எவ்வளோ பெரிய குழப்பம், இதுக்கு காரணம் என்ன? இந்த இருவருமே தகப்பனை அன்பு கூறாமல் மற்ற எல்லாத்தையும் அன்பு கூறுறார்கள். அதுதாங்க தான் பாவம். பாவத்தின் அடிப்படை அதுதான். பாவம் தான் இந்த குடும்பத்தை பிரிச்சது, பாவம் தான் இந்த குடும்பத்தை சீரழித்தது. அது எப்படி சீரழிக்கிறதுன்றதை அடுத்தது பார்ப்போம். பாவம் எப்படி சீரழிக்கிறதுன்றதை பற்றி செயின்ட் ஆகஸ்டீன் என்கிற ஒரு பெரிய தேவ மனுஷர் இருந்தார் பாருங்கள். அவர் அழகாக சொல்கிறார். செயின்ட் ஆகஸ்டீனை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஆயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர். நாலாவது நூற்றாண்டிலும் ஐந்தாவது நூற்றாண்டிலும் வாழ்ந்தவர். பல புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் ரொம்ப ஃபேமஸ் புஸ்தகம் அவரது கன்ஃபெஷன்ஸ்னு, தன்னுடைய வாழ்க்கையை பற்றி. அவர் இள வயதாக இருந்தபோது ரொம்ப பாவத்தில் இன்பத்தை நாடி இன்பத்துக்காகவே வாழுகிற ஒரு மனுஷனாய் இருந்தார். எந்த அளவுக்குன்னு சொன்னால், பத்தொம்பது வயசு ஆகிறதுக்குள்ளே ஒரு பெண்ணை கூப்பிட்டு வந்து கொடுத்துன்னு நடத்தியிருக்கார் அவர். திருமணம் பண்ணாமல் நடத்தி அந்த பெண் மூலமாக ஒரு மகனை பெற்று இப்படி வாழ்க்கை நடத்தின ஆள். குடும்பத்தாரெல்லாம் சேர்ந்து ஐயோ இப்படி ஏன் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக திருமணம் பண்ணிக்கியா, வேறு யாரையாவது ஒரு பொண்ணை திருமணம் பண்ணி வைக்கிறோன்னு சொன்னதுக்கு சரின்னு இவளை எப்படியா மறந்து அனுப்பிச்சிடலான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு வேறு திருமணம் பண்ணுறதுக்கு யோசிச்சிருக்காரு. யோசித்து ஒரு பொண்ணு பார்த்துருக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு இன்னும் திருமண வயது எட்டவில்லை. அதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் காத்திருக்கணும். அப்போ ரெண்டு வருஷம் காத்திருக்கணுமேனு என்ன பண்ணியிருக்காரு இவர், போய் இன்னொரு வெப்பாட்டியை கொண்டாந்து வச்சுக்கிட்டார். வச்சுக்கிட்டு கொடுத்தனை நடத்தி அந்த ரெண்டு வருஷத்துக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு இன்பத்தை தேடுகிற, பாவ இன்பங்களை தேடுகிற ஒரு மனுஷனாக செயின்ட் ஆகஸ்டின் என்றவர் இருந்தார். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால், ஆண்டவர் அறிஞ்சு கொள்றதுக்கு முன்னால்.
பிறகு ஆண்டவரால் அற்புதமாக தொடப்பட்டு ஒரு அற்புதமான சாட்சி அவருடைய சாட்சி. பாவம் பெருகின இடத்துல கிருபை அதிகமாக பெருகுதுன்றதுக்கு அதை காட்டிலும் பெரிய ஒரு உதாரணம் இருக்க முடியாது. பாவம் எப்படி அழிக்கிறதுங்கிறதுக்கு பெரிய உதாரணம் அவர். கிருபை எப்படி எல்லாத்தையும் அழகாக மாற்றுகிறதுங்கிறதுக்கும் அவர் பெரிய உதாரணம். அவரை பற்றி எழுதுகிறவங்களாம் சொல்கிறாங்க, என்ன ஒரு பெரிய பரிசுத்தவான், எப்பேற்பட்ட ஒரு மனுஷன், எப்படி இருந்தாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக மாறிட்டார். ஆப்போசிட்டாக மாறி கர்த்தருக்காக வாழ்ந்து அற்புதமான புஸ்தகங்கள்லாம் எழுதி அவருடைய போதனைகள் இன்றைக்கும் கிறிஸ்தவ உபதேசங்களின் அடிப்படையாக விளங்குகிறது. பல காரியங்களில் அநேகர் சொல்கிறாங்க, நெக்ஸ்ட் டு பால், பரிசுத்த பவுலுக்கு அடுத்தபடியாக புதிய ஏற்பாட்டு சபையில் மிகப்பெரிய சிந்தனையாளர் அவர் தான், கிரேட்டஸ்ட் திங்கர் சின்ஸ் பால்ன்றாங்க அவரை. அந்த அளவுக்கு அவரை பாராட்டுகிறார்கள். அவர் தான் செயின்ட் ஆகஸ்டின். பொல்லாத பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவர், இளம் வயசுலேயே ரொம்ப கெட்டு போனவர், அப்படி வாழ்ந்தவர், பிறகு அற்புதமாக மாற்றப்பட்டவர். அவர் இந்த கன்ஃபெஷன்ஸ்ன்ற புக்கில் கன்ஃபெஸ் பண்ணுறார், தன்னுடைய பிரச்சனை என்னவாக இருந்தது, எப்படி மாறினார், எப்படி தொடப்பட்டார்ன்றதெல்லாம் சொல்கிறார். அதை சொல்கிறாரு. அவருக்கு ரெண்டு காரியங்களை குறித்து ரொம்ப பிரச்சனை இருந்ததுதான். ஒன்று சாப்பாடு, அது ஒரு பெரிய சோதனை. சாப்பாடுன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஈடுபாடு அதில். ரெண்டாவது இந்த பாலுணர்வு சம்மந்தப்பட்ட காரியங்கள், செக்ஸ், இதில் பெரிய ஈடுபாடு. இந்த ரெண்டு காரியங்கள் பாருங்கள். அவர் சொல்கிறாரு, அழகுனா அவருக்கு அவ்வளோ கொள்ள பிரியமா, எல்லா அழகையும் விரும்புவாராம். அழகான ருசி ரொம்ப விரும்புவாராம். ருசினா அவ்வளவு அது மேலே ஒரு இச்சை, ருசியாக இருந்ததுன்னா அதை சாப்பிட்ணும் அப்படின்னு. வாசனை, பியூட்டிஃபுல் ஸ்மெல்ஸ், அது பேர்லேயும் பெரிய ஒரு ஆசை. சரீரங்கள், அழகாக இருக்கிற சரீரத்தை பார்த்த ஆசை. அவர் சொல்கிறாரு, அந்த அளவுக்கு இந்த அழகு அழகு அழகுன்னு அழகை நாடி ஓடி தேடி தெரிஞ்சு அப்படி வாழ்ந்ததுனால அவருடைய வாழ்க்கையில் மூன்று காரியங்கள் நடந்ததுன்றார். இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் அதை பற்றி யோசித்து பார்த்து எழுதுகிறார். என்ன பிரச்சனை, தன்னுடைய பிரச்சனைங்கிறத எழுதி அது பிறகு எப்படி மாறினதை பற்றி எழுதுறார். அப்போ சொல்கிற மூணு பிரச்சனைகள் எனக்கு அதனால் உண்டாச்சு. ஒன்று, I was always empty and unsatisfied. எப்போதும் வெறுமையை உணர்ந்தேன், திருப்தியற்றவனாக இருந்தேன். ஒரு வெறுமை, திருப்தியற்ற ஒரு நிலை, எம்டி அண்ட் அன்சாட்டிஸ்ஃபைட், அது ஒன்று. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா, நான் விரும்பாத சில காரியத்தை தொடர்ந்து செய்து வந்தேன், அதிலிருந்து விடுபட விரும்பினேன், ஆனால் விடுபட முடியவில்லை, அதை விட்டுவிட முடியவில்லை. விரும்பாத பல காரியங்களை செய்து கொண்டே வந்தேன். மூன்றாவது, உறவுகளை தக்க வைத்து கொள்ளவே முடியாமல் போயிடுச்சு. எல்லா உறவுகளும் பிரேக் ஆகிடுது. யார் யார்ட்டெல்லாம் உறவு வச்சுருக்கனோ அது கொஞ்ச நாளில் முடிஞ்சு போகுது, அது நீடிக்க மாட்டேங்கிறது. இது மூன்று பிரச்சனைகள் இருந்ததுன்றார். ஆகவே இவருக்குள்ளே என்ன பிரச்சனை இருந்ததுன்னு அலசி பார்க்குறார். இது என்ன இது, என்ன பிரச்சனை இது, என்ன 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 விதமான பிரச்சனை இது, ஏன் நான் இப்படி இருந்தேன், என்ன பிரச்சனைன்னு யோசித்து பார்த்துட்டு சொல்கிறாரு. ஒரு பெரிய தியரியை கொண்டு வந்துட்டார். என்ன சொல்கிறாரு? நம்முடைய பிரச்சனைகள்லாம் எதிலிருந்து வருதுன்னா சொல்கிறாரு, because of disordered love. Disordered லவ்னா முறை தவறி வருகிற பற்று, அதாவது அன்பு. முறை தவறி வருதுன்னா டிஸார்டர்ட்னா இது வாழ்க்கையில் நம்பர் ஒன்னாக இருக்கணும், இது நம்பர் டூவாக இருக்கணும், நம்பர் த்ரீயாக இருக்கணும்னு சில காரியங்கள் இருக்குது இல்லையா? எது எதை காட்டிலும் உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு அறிவு வேணாம். எது எதை காட்டிலும் முக்கியமானது, எது எதை காட்டிலும் மேலானது, எது எதை காட்டிலும் சிறந்தது அப்படின்ற ஒரு அறிவு வேணும் இல்லையா? மனசில் அந்த ஆர்டர் கரெக்டாக இருக்கணும். அது இல்லைனா தான் வாழ்க்கை ரொம்ப கெட்டு சீரழிஞ்சிருதுன்னு அவர் சின்ன அனலைஸ் பண்ணுறார். பாவம் எப்படிப்பட்டதுன்ற அனலைஸ் பண்ணும்போது சொல்கிறாரு, பாவம் எப்படி வேலை செய்யுது, டிஸார்டர்ட் லவ்வை கொண்டாடுது. ஒரு மாதிரி அந்த எது முதலாவது வரணுங்கிற, எது ரெண்டாவது வரணும், எது மூணாவது வரணும்னு அந்த வரிசையை பற்றி ஒரு குழப்பம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, முதலாவது முதலிடம் கடவுளுக்கு கொடுக்கப்பட வேணும். ஏன்னா கடவுள் தான் எல்லாத்தையும் உண்டாக்குனார். அப்புறம் வேறு யாருக்கு கொடுக்குறது முதலிடத்தை? கடவுளுக்கு தான் கொடுக்கணும் இல்லையா? ரெண்டாவது இடம் மற்றவர்களுக்கு, மனிதர்களுக்கு. கடவுள், அப்புறம் மனுஷன், அப்புறம் தான் மற்ற காரியங்கள், மற்ற எல்லா காரியங்கள், திங்ஸ், மற்ற பொருட்கள், மற்ற எல்லாம். கடவுள் ஒரு நாளும் உனக்கு பொருளே வேணாம், பொருளையே நீ வச்சிருக்க கூடாதாக்கும், பொருள்லாம் உனக்கு கெடுதி சொல்லலை. பொருள் நமக்கு தான் உண்டாக்குனார். எல்லாவற்றையும் நாம் அனுபவிக்கும்படியாக நமக்கு தருகிறார் என்று ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுது. அதனால் ஒன்று சன்னியாசியாக போக சொல்லல கர்த்தர். எதுவுமே வேணாம், அந்த உலகத்தில் இருக்க பொருள்கள் எதுவும் தேவையில்லைன்னு சொல்கிற, பொருள் ஆதாரம் எதுவும் தேவையில்லைன்னு சொல்லலை. வரிசையை சொல்கிறாரு. முதல்ல ஆண்டவர் இடம் இருக்கணும், ரெண்டாவது மனிதர்கள், மூன்றாவது தான் மற்ற காரியங்கள். இந்த காரியங்கள் இந்த வரிசை தான் அடிப்படை வரிசை. இதை மாற்றி அமைச்சாலே பிரச்சனை வந்துடுது. நம்முடைய பிரச்சனையெல்லாம் பாவம் இப்படி தான் வேலை செய்யுது. நம்மளை சரியாக திங்க் பண்ண விட மாட்டேங்குது. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வரிசையை மாற்றிடுறோம். இந்த வரிசையை மாற்றி தலைகீழாக்கி மூணாவது கொண்டு வந்து முதல்ல ஆக்கிடுறோம், இல்லை ரெண்டாவது கொண்டு வந்து முதல்ல ஆக்கிடுறோம். இப்படி பண்ணுறோம். முதல்ல வைக்க வேண்டியதை முதல்ல வைக்காமல் போகிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும், அதுதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது என்கிறார். அது எப்படி சொல்கிறார் பாருங்க. அவரது கோட்டையை வாசிக்கிறேன், வாசித்து தமிழில் சொல்கிறேன். There's a splendor in all bodies that are beautiful to the eye. அழகாக இருக்கிற சரீரம் நமக்கு ஒரு விதமான ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்துகிறது அப்படின்றார். சரீர கவர்ச்சி அது ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்துகிறது, தூண்டுகிறது அப்படிங்கிறார். தொடுகிறது, தொட்டு உணரக்கூடிய காரியத்தின் மூலமாக சில உணர்வுகள் உண்டாகிறது. இதெல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறார்ன்றார். ருசி, நம்முடைய நாக்கில் வச்சோன்னே நல்லா இருக்குது, அது டேஸ்ட்டு ன்றோம், ருசி இல்லையா ஆகாரத்தை வைக்கும்போது அதுவும் நமக்கு சில அற்புதமான உணர்வுகளை தருது, நம்மளை திருப்திப்படுத்துகிறது. இன்னும் சொல்கிறாரு, நமக்கு கொடுக்கப்படுகிற மரியாதை, கனம், அதுவும் நமக்கு ஒரு சில உணர்வுகளை தருகிறது, அற்புதமான நம்மளை சிலிர்க்க வைக்கிறது இல்லையா. அப்புறம் நமக்கு கொடுக்கப்படுகிற அதிகாரம், நம்ம ஒரு பெரிய ஆளாகி அதிகாரம் உள்ளவர்களாகி நமக்கு எல்லாருமே நம்ம சொல்கிறபடி செய்கிற அந்த நிலைமைக்கு நாம் உயரும்போது அது ஒரு பெரிய ஒரு ஃபீலிங்கை கொண்டு வருதுன்றார். அது மட்டும் இல்லை, நட்பு, ஒரு நல்ல நண்பரை கண்டடைந்து நட்போடு வாழும்போது அந்த நட்பிலே உண்டாகிற இனிமை வேறு எதுலையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. நட்பு இனிமையானதாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு ஒரு ருசி, இதெல்லாம் ஒரு ஒரு த்ரில், இதெல்லாம் ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகிறது அப்படிங்கிறார். இது எதுவுமே தவறானதில்லை. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, இது எல்லாத்தையுமே கடவுள் நமக்குள்ளே வச்சிருக்கிறார், கடவுள் நம்மளை உண்டாக்கி இருக்கிறார், இந்த உணர்வுகளை நமக்குள்ளே வச்சிருக்கிறார். ஆகவே தான் இதெல்லாம் நம்மளை இந்த விதத்தில் பாதிக்குது, இந்த உணர்ச்சிகளை தூண்டுகிறது, பண்ணுகிறது. ஏன்னா இதெல்லாம் கடவுள் நமக்குள்ளே வச்சிருக்கிறார், அப்படிப்பட்டவர்களை உண்டாக்கியிருக்கார் ஒரு நோக்கத்துக்காக. ஆனால் பாவம் எங்கே வருதுன்னா, இந்த உணர்வுகளை எப்படி பயன்படுத்துகிறோம் அல்லது இந்த உணர்வுகளை திருப்திப்படுத்துவதற்காக எங்கே நாம் தேடுகிறோம், எதை நாம் தேடுகிறோம்ங்கிறதுல தான் பாவம் வருகிறது அப்படிங்கிறார். இந்த உணர்வுகளை திருப்திப்படுத்துவதற்கு அதற்காக நாம் என்ன செய்கிறோம், எப்படி அதை அணுகுகிறோம் என்கிறதுல தான் பாவம் வருதுன்றார். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த காரியங்கள்லாம் ஆமாம் உண்மையாகவே நம்மளை சிலிர்க்க வைக்கிறது, நமக்கு அற்புதமான ஒரு ஃபீலிங்கை கொடுக்குது, ஒரு பெரிய பதவிக்கு வந்து பெரிய ஆனர் கிடைக்கும் போது ஆ பிரமாதமாக இருக்குது. ஆனால் சொல்கிறாரு, ஆண்டவரே உம்மை போல ஒரு கனத்தையும் மரியாதை எனக்கு தந்தவர்கள் யாரும் கிடையாது. கனத்தினால மகிமையினால மனிதனை முடிசூட்டினீர் எழுதியிருக்கிறது, உம்மை போல யாரும் எனக்கு தரல அப்படிங்கிறார். ஒருவருடைய அன்பை பெறும்போது, ஒருத்தர் நம்மளை அன்பு கூறும்போது, லவ்னு ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது அப்படியே சிலிர்ப்பை உண்டாக்குகிறது. ஆனால் சொல்கிறாரு, உம்மை போல எவரும் என்னை அன்பு கூறுறதில்லை, உம்முடைய அன்பு போல ஒன்று கிடையாது, அது ஒழியாத அன்பு, ஒரு காலம் ஒழியாது என்கிற அன்பு. சொல்கிறாரு, பவர், அதிகாரம், உயர்வான ஒரு நிலைக்கு கொண்டு ஒரு அதிகாரமுள்ள ஒரு பதவியில் வைத்து எல்லாரும் நமக்கு சொல்கிற பேச்சை கேட்குற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வரும்போது அது ஒரு பெரிய தனி இதை உண்டாக்குது. அற்புதமான ஒரு காரியம் அது. ஆனால் இந்த பவர்லாம் திடீர்னு கொடுக்குறாங்க, திடீர்னு எடுத்துக்கிறாங்க, வருது அப்புறம் போயிடுது. ஆனால் நீர் எனக்கு கொடுக்குற பவரை யாராலும் என்னிடத்துலேருந்து எடுக்க முடியாது, எடுக்க முடியாத ஒரு பவரை எனக்கு கொடுக்குறீர் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பவரை எனக்கு கொடுக்கிறீருங்கிறார். ஓய்வு, நிம்மதி எல்லாரும் தேடுறாங்க. அதில் கிடைக்குது, இதில் கிடைக்குதுன்றாங்க, இங்கே கிடைக்குது, அங்கே கிடைக்குதுன்றாங்க. ஆனால் உம்மை போல் யாரும் ஒரு நிம்மதியை இந்த உலகத்தில் எனக்கு தரவே முடியாதுன்றார். அப்போ இது எல்லாமே கடவுளிடத்திலிருந்து நாம் பெறக்கூடிய காரியம். இப்போ அவர் சொல்கிறாரு, பாவம் எங்கேருந்து வருது? பாவம் எங்கேருந்து வருதுன்னா, இதெல்லாம் ஆண்டவர் தான் நமக்கு தர முடியும். அன்பை நம்ம நாடுறோம், என்ன பண்ணிடுறோம்? மனுஷர்கள்ட்ட போய் அதை நாடிடுறோம். அன்பு நம்ம திருப்திப்படுத்துது, அன்பு நம்முடைய உணர்ச்சியை தூண்டுகிறது, சிலிர்க்க வைக்கிறது, நமக்கு அப்படியே ஒரு பெரிய ஒரு பரவசத்தை உண்டு பண்ணுகிறது. அதுக்காக இவங்க நம்மளை அன்பு கூறுவாங்களா, அவங்க நம்மளை அன்பு கூறுவாங்க, அவங்க மூலமாக இவங்க மூலமாக நமக்கு இது கிடைக்குமா அப்படின்னு தேடுறோம். ஆனால் அவர் சொல்கிறாரு, இந்த அன்பெல்லாம் ஒளிந்து போகிற அன்பு. மனைவியின் மேலே புருஷன் வைக்கிற அன்பு ஒளிந்து போகிற அன்பு, மனைவி புருஷன் மேலே வைக்கிற அன்பு ஒளிந்து போகிற அன்பு. ஏன்னா அதனால தான் டிவோர்ஸ் எல்லாம் ஆகுது உலகத்தில், இல்லையா? ஒளிந்து போகிற அன்பு ஃபெயில் ஆகுது. லவ் ஃபெயிலியர் தான் எங்கே பார்த்தாலும் பார்க்குறோமே, இல்லையா? பெற்றோர் பிள்ளைகள் மேலே வைக்கிற அன்பு, பிள்ளைகள் பெற்றோர் மேலே வைக்கிற அன்பு ஒளிந்து போகிற அன்பு. நட்பு, நட்பு ரீதி அன்பு கூறுறது கூட ஒளிந்து போயிடுது. எத்தனையோ வருஷமாக நண்பர்களாக இருக்காங்க, அப்புறம் அடிச்சுக்கிறாங்க, அன்பு ஒளிந்து போகிறது. ஆனால் வேதவசனம் சொல்லுது, ஒன்று கொரிந்தியர் பதிமூணு எட்டில் சொல்லுகிறது, அன்பு ஒரு காலம் ஒழியாது. அது என்ன அன்பு? தெய்வீக அன்பு. ரோமர் அஞ்சு அஞ்சு சொல்லுது, பரிசுத்த ஆவியின் மூலமாக தேவனுடைய அன்பு நம்முடைய உள்ளங்களிலே ஊற்றப்படுகிறது என்று. அந்த அன்பு தான் ஒழியாது. பாருங்க, இந்த அன்பை போய் இங்கே எங்கேயோ தேடிட்டு இருக்கிறோம், இவர்கிட்ட தேடுறோம், அவர்கிட்ட தேடுறோம், அங்கே கிடைக்குமா இங்கே கிடைக்குமா, ஓடுறோம், அலையிறோம், இதுக்காக என்னென்னமோ பண்ணுறோம். அப்புறம் ஒரே சந்தோஷம் இல்லாத நிலையாயிடுது. ஏன்னா நம்ம நினச்சோம் அன்பு கூறுறோம், இப்போ அன்பு கூறலன்ட்டாங்க, நோன்ட்டாங்க. அதனால் மூஞ்சியே செத்து போகுது, கவலை ஆயிடுது, பாரம் ஆயிடுது, கண்ணீர் வருது, டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுது.
அப்போ இதெல்லாம் ஆண்டவர்கிட்டது தான் உண்மையான விதத்தில் பெற முடியும். இதெல்லாம் பெற்று இதில் வாழும்படியாக தான் கடவுள் நம்மளை உண்டாக்கி இருக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் இந்த உலகத்தில் நாம் வந்து ஆண்டவரை தவிர மற்ற இடத்துல எதிர்பார்ப்பது தவறுங்கிறார். பாவம் என்ன பண்ணுது? கடவுளை விட்டுட்டு மீதி எல்லா இடத்துலையும் இதுக்காக தேடி அலைன்னு சொல்லுதுன்றார். அவருடைய அனாலிசிஸ், பாவத்தை பற்றி அனாலிசிஸ் பயங்கரமான அனாலிசிஸ். ஏன்னா உள்ளே போயிட்டு வந்தவர் அவர் சொல்கிறாரு, பாவம் உள்ளே பூந்துட்டு என்ன சொல்லுது? தப்பாக வழிகாட்டுது. அங்கே தேடி இங்கே தேடி இப்படி போ அப்படி போன்னுது. இங்கே கிடைக்கும் நிம்மதின்னுது, அங்கே கிடைக்கும் அன்புன்னுது, இங்கே கிடைக்கும் உனக்கு வல்லமைன்னுது, இங்கே கிடைக்கும் உனக்கு அதிகாரம்னுது, இங்கே கிடைக்கும் உனக்கு மகிமையும் கனமுன்னுது. ஆனால் எல்லாம் பொய்ன்றார். எல்லாம் நமக்கு தரவே முடியாது. இதெல்லாம் இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போயிடும். இது கொடுக்குறதெல்லாம் நிலைக்கவே நிலைக்காதுன்றார். எங்கே கிடைக்கும்? கடவுள்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அப்போ கடவுள்கிட்ட மட்டுமே கிடைக்கக்கூடிய இதை கடவுள்கிட்ட தேடாமல் வேற இடத்துல தேடுறது, அதுதான் டிஸார்டர்ட் லவ் என்றார். இந்த டிஸார்டர்ட் லவ்னா என்ன அர்த்தம்னா, ஆர்டர் மாறிப்போச்சு. எது முதல்ல வரணுன்ற ஆர்டர் மாறிப்போச்சு. எங்கே தேடணுன்ற அந்த ஒழுங்கும் மாறிப்போச்சு. எங்கெங்கேயோ தேடுறோம், எதை முதல்ல வைக்கணுமோ அதை முதல்ல வைக்கிறது கிடையாது. அப்போ என்ன பண்ணுறோம்? எங்கெங்கேயோ தேடுறோம். பாவம் அப்படி பண்ணிடுச்சு நம்மளை. கடவுள்கிட்ட மட்டும் தேடாத, இங்கெல்லாம் தேடுன்னு. இப்போ அங்கெல்லாம் தேடுறோம். அங்கங்கே தேடி அலைஞ்சி குட்டிச்சவராகி கடைசியில் வாழ்க்கையே உடைந்து போன வாழ்க்கையாகிடுது. நிறைய பேர் சொல்கிறது கேட்டுங்களா, நான் உடைஞ்சு போன மனுஷன், உடைஞ்சு போயிருக்கிறேன், நம்ம புரோக்கன் பர்சன் வாங்க, உடைஞ்சு போயிருக்கேன். உடஞ்சி எப்படி உடைஞ்சது? நம்ம தான் போட்டு உடைச்சோம். எதை தேடக்கூடாதோ, எங்கே தேடக்கூடாதோ அங்கே போய் தேடணும். ஏன்னா இதை பற்றி எந்த ஒரு அறிவு இல்லாமல் நம்ம போய் தேடணும். நம்மளை உண்டாக்குன கடவுள் நமக்குள்ளே இந்த உணர்வுகளெல்லாம் வச்சு உண்டாக்கி இருக்கிறார். அன்பு தேவை நமக்கு, அன்பில் தான் வாழணும். அந்த அன்பை எங்கே தேடுறது? அவருடைய அன்பை பெற்றுக்கிட்டா எவரும் நம்ம ஏமாற்ற முடியாது, நம்மளை எவரும் நம்மளை ஏமாற்றத்துக்கு ஆளாக்க முடியாது. ஏன்னா அவருடைய அன்பு நமக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சால் அதுவே நமக்கு ஒரு பெரிய திருப்தி அளிக்கிறது. அவருடைய அன்பு நமக்குள்ள ஊற்றப்படும் என்றால் நாமும் ஒளியாத விதத்தில் அன்பு கூற முடியும் மற்றவர்களை. இது அங்கே தேடாமல் அவரோட ஒரு உறவுலேருந்து அது வராமல் வேற எங்கே வர முடியாது. வேற எங்கேயோ தேடினதுனால தான் குழப்படி வந்துருச்சு. அதனால தான் பிரச்சனை வருது. அவர் தரக்கூடியதை மற்ற இடங்களில் தேடுறதுனால என்ன ஆகிறது? நம்முடைய வாழ்க்கையை உடைந்து போகிற வாழ்க்கையாயிடுது, சுக்கு நூறாயிடுது வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனைகள் எல்லாம் இதன் மூலமாக உண்டாகிற காரியங்கள்.